ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் இன்றைக்கி எதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இது ரொம்பவுமே முக்கியமான ஒரு பதிவு தாங்க. எல்லாருமே இதை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்து இந்த ஒரு பரிகாரத்தை நாளை தினத்தில் வந்து செஞ்சிடுங்க. அதிசக்தி வாய்ந்த மார்கழி பௌர்ணமியானது நாளை செவ்வாய்க்கிழமையானது பிறக்க இருக்கிறது. நாளை தினத்தில் வீட்டில் உள்ள பெண்கள் அனைவருமே சந்திரனுக்கு இந்த ஒரு பொருளை உங்களுடைய கையால் வச்சு உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு வேண்டுதலை நினைத்து கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படியே பலிக்கும். அந்த ஒரு பரிகாரத்தை எப்படி பண்ண போகிறோம், எந்த நேரத்தில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்து மதம் எனப்படும் சனாதன தர்ம மார்க்கத்தில் சிவனை வழிபடும் சைவ சமயமும் பெருமாளை வழிபடக்கூடிய வைணவ சமயமும் இரு பெரும் பிரிவுகளாகும். வருடத்தில் சிவன் மற்றும் பெருமாளுக்கென்று தனித்தனியே சில வழிபாட்டு தினங்கள் வருகின்றன. ஆனால் மாதம் முழுவதுமே இந்த ஒரு தெய்வங்களுக்குரிய வழிபாட்டு தினமாக வருவது மார்கழி மாதமாகும். அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மார்கழி பௌர்ணமி தினத்தினுடைய சிறப்புகள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறமாக அந்த ஒரு பரிகாரத்தை எப்படி பண்ணணுன்றதையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். புரட்டாசி மாதம் எப்படி பெருமாளினுடைய வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமாக இருக்கிறதோ அதே போன்றுதான் மார்கழி மாதமும் சிவன் மற்றும் விஷ்ணு ஆகிய இரு மூர்த்திகளையும் வழிபடுவதற்குரிய ஒரு சிறந்த மாதமாகவும் இருக்குது. அதிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் இந்த இரு தெய்வங்களையும் வழிபடுவதனால சகல நன்மைகளும் உண்டாகும். மேலும் மார்கழி மாதம் குரு பகவானுக்குரிய தனுசு ராசியில வந்து பிறக்குது. ஜோதிடத்துல குரு பகவானினுடைய உச்ச ராசியாக சந்திர பகவானுக்குரிய கடக ராசியும் இருக்கிறது. அதனால மார்கழி எனக்கூடிய தனுர் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் கோயிலுக்கு சென்று வழிபடுபவர்களுக்கு சந்திரன் மற்றும் குரு பகவானினுடைய அருளும் கிடைக்கும். மார்கழி பௌர்ணமி என்று அதிகாலை எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் விருப்பத்தை பொறுத்து சிவன் கோவிலுக்கோ அல்லது விஷ்ணு கோவிலுக்கோ சென்று வழிபட வேண்டும். இந்த தினத்தில் விரதம் இருக்க நினைப்பவங்க இதுவே சாப்பிடாம இருப்பதை காட்டிலுமே மூன்று வேளையும் பால் பழங்கள் சாப்பிட்டு விரதங்களை இருக்கலாம். மாலையிலும் சிவன் அல்லது விஷ்ணு கோயிலுக்கு சென்று வழிபாடுகளை வந்து செய்யலாம்.
பொதுவாகவே மார்கழி பௌர்ணமி தினத்துல வந்து காலையில் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்டவர்கள் மாலை பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது, காலையில பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டவர்கள் மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப சிறந்தது. மார்கழி பௌர்ணமி தினத்தில் இந்த முறையில வழிபடுபவர்களுக்கு உடல், மனம், ஆன்மாவினால் செய்த பாவங்கள் இறைவனுடைய அருளால நீங்கும், மனோதிடங்களும் பெருகும், மனதில் சிறந்த சிந்தனைகளும் எண்ணங்களும் எப்போதுமே வந்து தோன்றும். பெருமாளினுடைய அருட்கட்சகம் கிடைத்து வீட்டில் வளங்களும் பெருகும், மனதில் இருக்கின்ற பயங்கள், கவலைகள் போன்றவை நீங்கும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் அதே சமயத்தில் நிறைவேறும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷமானதாக சொல்லப்பட்டாலும் மற்ற நாட்களை விட அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் பிரபஞ்சத்தினுடைய சக்திகள் வந்து அதிகரிக்குமா. இதனால தான் இந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு நமக்கு இரட்டிப்பு பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல பூஜைகள், பரிகாரங்கள் இந்த நாட்களில் தான் வந்து செய்யப்படுது. அத்தகைய அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமி நாட்களில் நாளை மார்கழி பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷமானது. இந்த நாளில் பெண்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை செய்யறத மனதில் கொள்ளுங்கள். இந்த விஷயத்தை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். மார்கழி பௌர்ணமியில் மும்மூர்த்திகளையும் வழிபடுவது சிறப்பு. அதிலும் குரு பகவானுக்கு உச்ச ராசியாக இருக்கக்கூடிய கடகம் சந்திர பகவானுக்கு உரியதாக இருக்கிறது. எனவே இந்த தனுர் மாதத்துல பௌர்ணமி நாளில் கோவிலுக்கு சென்று சந்திர வழிபாடு செய்வது, குரு வழிபாடு செய்வது, மும்மூர்த்திகளை வழிபடுவது மிகவும் நல்ல பலன்களையே தரும். குறிப்பாக குருவருள் பெற இந்த நாள் மிகுந்த நன்னாளாகவும் இருக்கின்றது. இன்று நாள் முழுவதுமே விரதங்கள் இருந்து வழிபட்டால் வேண்டிய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறுமா. முழு விரதங்களும் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். மாலையில் சூரியன் மறைந்த பின்னாடி தந்தம் இஷ்ட தெய்வ கோயிலாக சிவன் கோயில், பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். மேலுமே அங்கு கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை பருகுவதும் விபூதியை நெற்றியில் இட்டுக்கொள்வதும் சகல பிணிகளையும் தீர்க்கும் அருமருந்தாகவுமே செயல்படும். நாளை செவ்வாய்க்கிழமை மார்கழி பௌர்ணமியில சந்திரனை நோக்கி பெண்கள் இந்த மாதிரி வழிபாடுகளை செய்யுங்க. ஒரு பூஜை தட்டை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு பிடித்த வெள்ளை நிறமாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வந்து வச்சுக்கோங்க. ரவா லட்டு, பால் பாயாசம், வெள்ளை இனிப்பு வகைகள் ஏதாவது நீங்கள் எதை வேணாலும் உங்களுடைய இஷ்டம்தான், அந்த மாதிரி ஏதாவதுனாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. அதனுடன் தெய்வீக சக்தி படைத்துள்ள டைமண்ட் கற்கண்டு வைக்கலாம். பின்னர் அதில் ஒரு விளக்கு ஏற்றி தட்டில் வைத்து சந்திரனை நோக்கி காண்பிக்க வேண்டும். முழு மனதோடு நீங்கள் மனதில் நினைத்த வேண்டுதலை வேண்டிக் கொள்ள வேண்டும். மேலும் சந்திர காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அமைதியாக தியான நிலையில் சந்திர ஒளிப்படக்கூடிய இடத்தில் அமர்ந்து பாராயணங்களையும் செய்யலாம். இந்த மாதிரி நாளை தினத்துல நிச்சயம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் உடனே பலிக்கும். நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு ஏற்ப தண்டனைகளும் கிடைக்கும் என்பார்கள். உடலால் செய்த பாவத்திற்கு தண்டனை உடலாலும், மனதால் செய்த பாவங்களும் மனதாலும், ஆன்மாவால் செய்த பாவங்களுக்கு ஆன்மாவாலும் நாம் அனுபவிக்க வேண்டியிருக்கும். இத்தகைய பாவங்களுக்கு பரிகாரங்கள் தேடிக்கொள்ள இந்த margazhi pournami சிறந்த நாளாக நிச்சயம் இருக்கும். மும்மூர்த்திகளினுடைய ஆசியும் குருவருளும் சந்திரனுடைய அருளும் கிடைக்க இந்த மார்கழி மாதத்தினுடைய பௌர்ணமி கட்டாயம் தவறவிடாமல் கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தே கூட சந்திர பகவானை இந்த மாதிரி வழிபாடுகளை செய்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய அருளை பரிபூரணமாகவே நம்ம பெற்றுக்கொள்ளலாம். துளசி தீர்த்தங்கள், வில்வ தீர்த்தம் போன்றவற்றை வந்து செய்ய முடிந்தால் செய்து படையுங்கள். சிவனுக்கு தனி வழிபாடு, பெருமாளுக்கு தனி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கங்கள் பொதுவானது. ஆனால் மார்கழி மாதத்தில் இவ்விரு தெய்வங்களுக்கும் சேர்ந்து வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். மேலும் பௌர்ணமி என்று நம்ம ஏதாவது ஒரு மங்களகரமான பொருட்களை வாங்கினாலோ ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கினாலோ அது நமக்கு பல மடங்கு வந்து நல்ல ஒரு பலனையே பெற்றுத்தருமா. அதிலும் இந்த மார்கழி மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் அது பூஜை அறையில் வைக்க வேண்டிய ஒரு சில பொருட்களை பற்றியும் அந்த பொருட்களுக்கு உண்டான பலனையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு ஆறு பொருட்களில் உங்களுக்கு எந்த பொருட்கள் தேவைப்படுகிறதோ, உங்களுடைய கஷ்டத்திற்கு எந்த பொருள் விடிவு காலம் கொடுக்குமோ அதை வாங்கி வைத்து வழிபாடுகளை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய அந்த ஒரு கஷ்டங்கள் தீரும். முதலாவதாக சொல்லக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வரதுனால நீங்கள் செவ்வாழை பழங்களை கொண்டு நீங்கள் வாங்கலாம். லக்ஷ்மி கலாச்சாரங்கள் நிறைந்த பொருளாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த வாழைப்பழத்தை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடுகளை செய்தால் உங்களுடைய வீட்டில் லக்ஷ்மி கலாச்சாரங்களும் பெருகும். குறைந்தபட்சம் இரண்டு செவ்வாழைகளை வாங்கி வைத்தாலும் போதும். பூஜை முடிந்து அந்த வாழைப்பழத்தை வீட்டில் இருப்பவர்கள் அனைவருமே சாப்பிடலாம். இரண்டாவதாக நான் சொல்லக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு அல்லது சீரகம். இரண்டுமே தாந்திரிகத்தில் பணத்தை வசிய செய்யக்கூடிய பொருட்களாக வந்து சொல்லப்படுது. கடன் சுமை அதிகம் உள்ளவர்கள், வருமானம் இல்லாதவர்கள் இந்த பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடுகள் செய்துவிட்டு இதை வந்து கொண்டு போய் அப்படியே உங்களுடைய சமையல் அறையிலுடைய அஞ்சரை பெட்டியில் கொட்டி சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்தது மூன்றாவதாக சொல்லக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வரமல்லி, தனியா. இது வந்து வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. சில பேருக்கு எங்கு சென்றாலுமே மரியாதைகள் இருக்காது, தேஜஸாக இருக்காது, அதாவது முகத்தில் ஒரு கலைகள் இருக்காது, கலையிழந்து வந்து காணப்படுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் இந்த தனியாவை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடுகள் செய்துவிட்டு இந்த தனியாவை சமையல் அறையில் கொண்டு போய் வைத்து சமையலுக்கு பயன்படுத்தலாம், தவறுகள் கிடையாது. முடிந்தால் இந்த பூஜை செய்த தனியாவை தண்ணீரில் போட்டு ஊற வைத்து அந்த தண்ணீரில் முகம் கழுவி வந்தால் முகத்தை பிடித்த பீடைகளும் நீங்கும், முகம் லக்ஷ்மி கலாச்சாரங்களும் பெருகும். நீங்கள் எல்லோருக்குமே பிடித்த வசீகரமானவர்களாகவும் மாறிடுவீங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்னன்னா வெந்தயம். நிறைய பேருக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது உங்களுக்கு இப்படி ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கின்ற வீடு சரியில்லை, புது வீடு வாடகை வீடு கிடைக்க வேண்டும், இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். பத்து ரூபாய்க்கு வெந்தயம் வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபாடுகள் செய்துவிட்டு அதை சமையலுக்கு பயன்படுத்துங்கள். இந்த வெந்தயத்தை ஒரு மஞ்சள் துணியில் வைத்து கட்டி பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் பணம் சேரும். அடுத்து ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்னன்னா நம்ம எல்லோருமே பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்னன்னா வெற்றிலை பாக்கு. இது மகாலட்சுமியினுடைய அம்சம் பொருந்தியது. அனுமனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை பாக்கை வாங்கி பூஜை அறையில் வைத்து இன்று கட்டாயம் வழிபாடுகள் செய்வது நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். அனைவருமே நாளை தினத்தில் இந்த விஷயங்கள்லாம் மறவாமல் செஞ்சிடுங்க. அது உங்களுக்கு அதீத பலனையே பெற்றுத்தரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய வீடியோவுடன் சந்திக்கலாம். Thank you.